தண்டாமரைக்கன்று நின்பதம் தாங்க எம் வெள்ளையுள்ள தண்டாமரைக்குத் தகாதுகளோ தகவேழும் அளித்த உண்டான் உறங்க ஒளித்தான் வித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் கரும்பொல் கண்டான் சுவை கொண்ட கரும்பே சகலகலாவல்லியே.
கலாபமயிலே சகலகலாவல்லியே.
கல்வி பெற்றுவையோய் வாக்கும் பெருக பணிப்பொருள் வாய்வள நூற்கடனும் தேர்க்குச் செழுந்தமிழ் செல்வமும் தொண்டர் என்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே.
மஞ்சள் பழுதது செய்ய பொன் பாதம் தேருவன் நெஞ்சக்கட தளராதென்னை நெடுந்தாள் கமல தஞ்ச தோய்த முயன்றோதன் நாவு மாறும் கொள்ள கஞ்சத்தனி சொத்திருந்தாய் சகலகலாவல்லியே.
அராலி வடக்கு சனசமூக நிலையத்தால் நடாத்தப்படுகின்ற விஜயதசமி விழாவிலே நாம் எல்லோரும் கலந்திருக்கின்றோம். நவராத்திரி என்பது 9 இரவுகள் தேவிக்கு எடுக்கப்படுகின்ற விழா. மனித வாழ்க்கையிலே சைவ சமயம்தான் பெண் தெய்வத்திலே ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை வழிபட்டு வருகின்ற வகையில் நவராத்திரியில் செல்வம், வீரம், கல்வி என்ற அடிப்படையில் தேவியரை நாங்கள் வழிபட்டு வருகின்றோம். இதனால் எங்களுடைய துன்பங்கள் நீங்கி மிக பேறான பேறு பெறக்கூடிய நிலையை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. பெற்றவள் தாய், பூமி தாய், செல்வம் தாய், கல்விக்கு தாய், வீரத்துக்கு தாய், கங்கை தாய் என்ற வகையில் தாய் என்று சொல்கின்ற ஒப்பற்ற அந்த மந்திரத்துக்கு இந்த உலகத்தில் ஈடு இணை இல்லை என்பது எல்லோரும் அறிந்த விடயம். எழுத்து அறிவித்தவன் இறைவன் ஆவான் என்று சொல்கின்ற வகையில் எழுத்தின் அட்சரத்தை அடிப்படையாக கொண்டு நவராத்திரி நன்னாளில் கல்வியை பெறுகின்ற நோக்கங்களிலே கல்வி கழகங்களிலும் சனசமூக நிலையங்களிலும் ஆலயங்களிலும் இவ்விழாவானது அனுஷ்டிக்கப்பட்டு மக்களுக்கு நன்னிலையை புகட்டி வருகின்ற ஒப்பற்ற ஒரு விரதமாக கொள்ளப்படுகிறது. அராலி வடக்கு சனசமூக நிலையம் தனக்கென கொண்டிருக்கின்ற ஒரு பாரம்பரிய விழுமிய அடிப்படையில் இடையறாமல் இதை நடத்தி வந்து எமது மக்களுக்கு நன்னிலையை தருவதும் இவ்விடத்திலே ஒரு அளப்பரிய செயற்பாடாக இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். வெள்ளை களை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தே வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடம்மை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் கல்வியாகிய தரத்தை தந்து எங்களை உயர்த்துகின்ற தாயாக சரஸ்வதி இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பென்று சொல்லக்கூடிய வகையின் இடமாக கல்வியின் மேன்மை உணர்ந்து கற்றலே எங்களுடைய உயிர் நோக்காக கொள்கின்ற தமிழ் பாரம்பரியத்தினுடைய நிலையில் கல்விக்காக விழா எடுக்கப்பட்டு இன்று விசயதசமி நன்னாளிலே மானம்பூ என்று சொல்லப்படுகின்ற மகுடாசுரன் என்று சொல்லுகின்ற அசுரனை அழித்து தேவியானவள் எமக்கு நன்னிலையை தருகின்ற ஒரு ஒப்பற்ற விழாவாக இருக்கின்றது. அகங்காரம், ஆணவம், நான் எனது எனும் செருக்கு அறுப்போன் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகுமென்ற வகையில் எமது அகங்கார மமகாரங்களை நீக்குகின்ற நிலையை குறிப்பதுதான் இந்த மானம்பூ விழாவாக இருக்கின்றது. வன்னி இலையை வாழை மரத்திலே செருகி வெட்டுவதனால் வன்னி வாழை வெட்டு மருவி இப்பொழுது கன்னி வாழை வெட்டாக மாறியிருப்பதை நாங்கள் நோக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த ஆணவம் என்ற வாழை மரத்தை அந்த இடத்திலே காட்டி அதிலே காணப்படுகின்ற ஒவ்வொரு இலைகளையும் ஒவ்வொன்றாக தரிக்கின்ற பொழுது எங்களில் இருக்கிற செருக்குகள் எல்லாம் நீங்கி நாங்கள் திகைத்து நிற்கின்ற பொழுது அம்பிகை வடிவிலே வந்து அந்த வன்னி, அதாவது வன்னி வாழையை வெட்டி எமக்கு வீரத்தையும் நன்னிலையையும் நற்பேற்றையும் தருகின்ற தேவி அவளுடைய சீரடிகளை நாங்கள் வணங்குகின்ற விழாவாகும். மாதா பராசக்தி வையமெல்லாம் நீ நிறைந்தாய், ஆதாரம் உனையல்லால் ஆரெமக்கு பாரிலே, வேதாவின் தாயே மிக பணிந்து வாழ்வோமே, ஏதாயினும் வழி நீ செய்வாய் எமது ஊரே என்றும் வாணி கலைத்தெய்வம் மணிவாக்குதவிடுவாள் ஆணிமுத்தைப் போலே அழகுமுத்து மாலையினால் காணுகின்ற காட்சியெல்லாம் காண்பதெல்லாம் காட்டுவதாய் நாணி நின்று நானினத்தில் அவள் பாதம் தொழுவோமே என்றும் பொன்னரசி நாரணரால் தேவி புகழரசி மின்னு நவரத்தினம் போல் மேனி அழகுடையாள் அன்னையவள் தெய்வமெல்லாம் ஆதரிப்பாள் ஸ்ரீதேவி தன்னிரு பொட்டாள் தாழ் பணிந்து வாழ்வோமே என்று இந்த தேவியர் எல்லாரையும் பாரதி தன்னுடைய பாட்டின் நிலையினூடாக உயர்த்தி அந்த வணக்கத்துடைய மேன்மையை எம் சமூகம் எம் மக்கள் நாங்கள் உணரக்கூடிய வகையில் தந்திருக்கிறார். ஆகவே இந்த நன்னாள் பொன்னான நன்னாளாக அராலி வடக்கிலே நடாத்தப்படுகின்ற சனசமூகத்தினுடைய ஒப்பற்ற விழாவிலே இந்த கருத்துக்களை கூறுவதில் மிக பெருமை அடைந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்களை போற்றி பணிந்து எமது அராலி வடக்கு மயிலைப்புறம் கந்தசாமி கோயிலின் எமது தலைவர் ஆலயத்தையே சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைவர் ஒரு சில வார்த்தைகள் கூறும்படி மிக பணிவாக வேண்டுகிறோம்.
எமது இங்கு வந்திருக்கின்ற யாவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வாசாலை ஆரம்பிக்கப்பட்டு 75 ஆண்டுகள் மேலோங்குகின்றன. இந்த 75 ஆண்டுகளிலும் ஆரம்ப காலத்திலே இருந்த அங்கத்தவர்கள் பல விளையாட்டு போட்டிகளையும் பல நாடகங்களையும் நடித்து ஊருக்கு சிறப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த பணியை இப்போ இருக்கின்ற தலைவர் கதிர்காமநாதன் இம்முறை இந்த வாணி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி இருக்கிறார். செயலாளர்கள், பொருளாளர்கள், செயலாளர் புவராஜாவும் பொருளாளர் மாதேவாவும் இங்கே தன்னுடைய அளப்பரிய சேவைகளை செய்திருக்கிறார்கள். இங்கே மாணவர்கள் வராதது மிக மனவருத்தத்துக்குரியது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து சேர்ந்திருக்க வருகிறார்கள். எமது வைபரிலேயே இந்த இதை பற்றி போட்டிருக்கின்றோம். என்ன இருந்தாலும் ஒரு கோயிலிலே பூசகர் இருந்தால் அங்கே அடியவர் வராட்டியும் பூஜை ஒழுங்காக நடைபெறும். அதே போல சங்கத்துக்கும் அந்த நிறுவனத்தையும் கட்டி காக்கின்ற பொறுப்பு அந்த தலைவருடைய நிர்வாகத்துடையது. அதை வடிவாக அவர்கள் பேணி இந்த வாணி விழாவை சிறப்புற செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் வல்ல மயிலக்கனுடைய அருளும் ஆசையும் கிடைக்க வாழ்த்துகின்றேன். நன்றி.
எமது அராலி வடக்கு மயிலைப்புறம் கந்தசாமி தலைவருக்கு நன்றியை கூறி அடுத்து எமது பொருளாளர் அவர்கள் மாதவ அவர்களால் ஒரு சில வார்த்தைகள் கூறும்படி மிக பணிவாக வேண்டிக் கொள்கிறோம்.
அராலி வடக்கு சனசமூக நிலையத்தின் தலைவர் அவர்களும் மற்றும் ஊர் மக்களும் சேர்ந்து இந்த வாணி விழாவை சிறப்பாக 10 நாட்களும் நைவேத்தியங்கள் வைக்கப்பட்டு சிறப்பாக கண்டது செய்யப்பட்டது. அதோடு சிறுவர்களின் தேவார பாடல்களும் இடைக்கிடை நடைபெற்றது. அந்த காலத்தில் முதியவர்கள் பிள்ளைகள் படிக்க வேணும், கல்வி கற்க வேணும், கல்வியில் வளர்ச்சி அடைய வேணும் என்பதற்காக அயராது உழைத்த முதியவர்கள் இந்த சனசமூக நிலையத்தை ஆரம்பித்து வைத்து அதன்படி பத்திரிகைகளையும் வைத்து சகலரும் வாசித்து அறிவு பெற வேண்டும் என்பதற்காக இந்த சனசமூக நிலையம் 1948ஆம் ஆண்டு 47ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது.
47.
வருகிறார்கள். அந்த முதியோர்களின் கூற்றுப்படி இன்றைய சமுதாயமும் இந்த நூல் நிலையத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் முக்கியமாக தற்போது இருக்கும் கதிர்காமநாதன் அவர்களின் தலைமையில் இந்த இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இன்னும் ஊர் மக்களின் ஒத்துழைப்பு இருக்குமாயின் இன்னும் சிறப்பாக இந்த சனசமூக நிலையத்தை நடத்தலாம், கலை நிகழ்ச்சிகள் வைக்கலாம், நாடகங்கள், சங்கீத போட்டிகள் என்பன யாவற்றையும் நடத்தி நல்ல நிலைக்கு கொண்டு வரலாம் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
தர்மராஜா அண்ணன் எமது ஆலய இந்த சனசமூகத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்து இந்த நாளும் எம்மோடு தோளோடு தோளென்று வருகிறார். அவருக்கு நன்றி கூறி அவருடைய ஒரு பக்தி பாடல் இடம்பெறும் என்பதை அனைவருக்கும் அறிய தருகிறோம்.
நீ வர வேண்டும் முருகா, நான் நினைத்த போது வர வேண்டும் முருகா, நீ வர வேண்டும், நினைத்த போது நீ வர வேண்டும், நீ மயில் வேலவர் வேலா, நினைத்த போது நீ வர வேண்டும், உன்னையே நினைந்து உருகின்றேனே, உணர்ந்திடும் அடியார் முறையிடமோனே, நினைத்த போது நீ வர வேண்டும்.
எமது சனசமூகம் ஆரம்ப காலத்திலிருந்து பல நிர்வாகங்கள் நடத்தி வந்துள்ளார்கள். நாங்கள் இப்போது 2 வருடம் இந்த நிலையத்தை எடுத்து ஒரு மாதிரி சமாளித்துக் கொண்டு எங்கள் ஊர் மக்களுடைய உதவியுடனும் எங்கள் வெளிநாட்டு உறவுகளின் உதவியுடனும் இந்த சனசமூகத்தை மிக பாரிய திருத்த வேலைகள் இருக்கின்றபடியால் இதனை திருத்தி வடிவா செய்ய வேண்டும் என்றும் 75வது ஆண்டு விழாவை செய்வதாக நாங்கள் உத்தேசித்துள்ளோம். அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்புகளும் நாங்கள் இந்த கூட்டத்தை போட்டு இதை தீர்மானிக்கலாம் என்றும் எங்களுக்கு இப்போ ஒரு 4 கம்ப்யூட்டர் வந்திருக்கின்றன. ஆலயத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர், 5 வந்து ஆலயத்துக்கு கொண்டு 4 கம்ப்யூட்டர் தந்தவற்ற வீட்டிலேயே அது இருக்கின்றன. நான் பல பேருடைய கலைத்திருக்கின்றேன். நான் ஒரு நல்ல ஒழுங்கான அமைவிடம் இல்லை, துப்புரவாக வைத்திருக்கணும். தூசுகள் அதுகள் அதுக்கேற்ற மாதிரி இந்த கம்ப்யூட்டரை பாய்ப்பதற்கு யாரும் முன்வந்து நமக்கு ஒரு இடத்தை தந்தால் நாம் அதை இரவிலாவது பகலையோ சனி ஞாயிறிலேயோ நமது கம்ப்யூட்டர் பழகின மாணவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். சனி ஞாயிறிலேயோ ஒரு மணித்தியாலங்கள் கூடி அந்த வகுப்பை நடத்துவதற்கு நாம் என்றும் ஆவலாக இருக்கின்றோம். அதனை மனதில் கொண்டு அதனை ஒத்துழைப்பு தருமாறு மிக பணிவாக வேண்டி இந்த 10 நாளும் இந்த சரஸ்வதி பூஜை சிறப்பாக செய்த அனைவருக்கும், இதற்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை கூறி, நமது உமாதேவா செயலாளர் அவர்களுக்கு நன்றியை கூறி, பூசகர கடை மாற்றிய ஐயாவுக்கும் அவர் ஒவ்வொரு நாளும் விளக்கு காட்டி தேவாரம் படைத்த அவருக்கும், நமது தர்மராச அண்ணன் மற்றும் கணநாதன், நமது ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் ராஜன் அவர்களுக்கும், ஒளி வழங்கிக் கொண்டிருக்கும் தியாசவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
சக்தியாய் இப்போ மகா கும்பம் கலைக்கப்படுகின்றது. இவ்வளவு நாளும் இந்த கும்பத்திலே இருக்கின்ற சக்தியை ஏற்படுத்தி சரஸ்வதி தாயுடைய அருளை பெற்றிருக்கின்றோம் என்று இப்போ கும்பம் கலைப்பு நிகழ்வு நடைபெறப் போகின்றது.